Match number four Kannankulam versus Style eleven Keeranur. So இந்த மேட்ச்சில் ஸ்டைல் லெவன் கீரனூர் மேட்சை வின் பண்ணாங்க அப்படின்னா இதுக்கு அடுத்த match Salem vs Keeranur style லெவனாக இருக்கும். ஸோ அந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க இந்த போர்டில் மேலே ஏறி போவாங்க. ஒருவேளை கண்ணாங்குளம் இந்த மேட்சை வின் பண்ணாங்க அப்படின்னா அடுத்த மேட்ச் சேலம் லாஸ் பண்ணி இந்த மேட்ச்லையும் வின் பண்ணி அடுத்த மேட்ச்லையும் கண்ணாங்குளம் வின் பண்ணாங்கன்னா ஸோ பாயிண்ட் அடிப்படையில் அப்போதைக்கு யார் முன்னிலை இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மேட்ச் கண்ணாங்குளத்துக்கும் ஸ்டைல் லெவன் கீரனூருக்கும் முக்கியமாக இருக்க போகுது. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்டைல ஸ்ட்ரைக்கில் கௌதம், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் stroke Manoj. First over first one சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு மனோஜ். செகண்ட் ஒன் பின்னாடி இந்த ஃபீல்டை ஸ்டாப் பண்ணணும். பின்னாடி போய் கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாருங்க விக்கி. சிங்கிளான்னு பார்த்தா ரெண்டு ஓடல, டாட் பாலாக மாற்றிருக்காங்க. மனோஜோட தேர்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ஆடி இருக்காரு. அங்கே கார்த்தி இருக்காரு. ரன்னுக்கான சான்ஸாக ஓடலைங்க. கன்சியூட்டியாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே மனோஜ். போன பால் ஒரு வைடு போயிருக்கு. ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு. ராஜ்கமல் பிடிச்சிட்டாருங்க கேட்சை. நாலாவது பாலில் விக்கெட் எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு மனோஜ். பாலோட ஃபிஃப்த் ஒன் நீ பேட்ஸ்மேனாக தமிழ் ஆன் ஸ்ட்ரைக். திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு. ஒரு லெக் கட்டர் வேரியேஷன், அதன் காரணமாக இங்கே dot ball. Last one more again super போட்டிருக்காருங்க. Quicker delivery. அந்த ஒய்டு ஒரு ரன் மட்டும்தான் ரன்னாக மாறி இருக்குது இந்த ஓவரில். சூப்பராக ஸ்டாப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே.
அணியின் இரண்டாவது ஓவரையும் தனது முதல் ஓவரையும் வீச பந்து வீச்சாளராக
முதல் ஓவருக்கு ஒரே ரன்னுக்கு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. செகண்ட் ஓவர் போட இங்கே Sathish. Second over first one up to yorker சூப்பராக போட்டிருக்காரு.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு, ரன்கள் எதுவும் பெறப்படவில்லை.
பேட்டில் பட்டு கீழே பட்டு வந்துச்சு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
இது அடுத்த
செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஒட்டச்ச பாலை தெளிவாக அடிச்சிருக்காரு.
நேரடியாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கண்டிப்பாக ஆறு.
எங்கேயோ போய் விழுந்திருக்கு. ஸ்கொயர் லெக்கில் அடிக்கிறாரு.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு, பந்து வீச்சிலே சிறு தடுமாற்றம்.
பேட்டில் இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் ரன்னா சிக்ஸாக மாற்றிருக்காரு இங்கே.
சூப்பரா.
நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
மீண்டும் நல்ல முறையிலே லெப்ட் திசையிலே சிறப்பான முறையிலே செலுத்தி ஆடப்பட்ட பந்து அங்கிருந்த களப்பணியரால் சேகரித்து அனுப்புவர்கள் ரன்னானது மேலும்
ஃபீல்டு பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா நீர்பழனி கார்த்தி நல்லா ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பாயிண்டில் இருக்க ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் அமைச்சு அது விக்கெட்டுக்கான வாய்ப்பாக எஸ் விக்கெட்டை மாற்றிட்டாங்கங்க.
ஆட்டம் திசையிலே செலுத்தி ஆடப்பட்ட பந்து அங்கே ஒரு வாய்ப்பு சரியான முறையிலே பயன்படுத்தப்பட அவுட்டாகி வெளியேறுகிறார் மட்டை வீச்சாளர்.
தமிழோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக வந்திருக்கு.
அற்புதமான முறையிலே ஆப்டம் திசையிலே செலுத்தி ஆடப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் பெறப்படவில்லை.
ரன்னோட யோசிப்பாங்க, ஏன்னா போன பாலில் ரன் அவுட்டாக மாறுனுச்சு. Dot ball. Next one சூப்பராக அடிச்சாருங்க.
அற்புதமான முறையிலே ஆப்டம் திசையிலே சிறப்பான முறையிலே செலுத்தி ஆடப்பட்ட பந்து கண்டிப்பாக நான்கு.
கிளாசிக்காக அடித்தார். கவர்ஸில் பார்க்கவே நல்லா இருந்துச்சு. குவாலிட்டியான ஒரு பவுண்டரி மிடில் ஆஃப் the பேட்டில் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருந்தார் பேட்ஸ்மேன்.
மட்டை வீச்சாளருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து விக்கெட்டின் எண்ணிக்கையோ இரண்டு.
ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க கண்ணாங்குளம்.
அணியின் மூன்றாவது ஓவரை வீச அழைக்கப்படுகிறார் பந்து வீச்சு.
தேர்ட் ஓவர் பட எங்கள் மன்சூர் போன மேட்ச்சு சூப்பராக ஆடிந்தார். அப் டு யாக்கர் டைமிங்கே கொடுக்காத பந்து.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு, ரன்கள் எதுவும் பெறப்படவில்லை.
பின்னாடி ஸ்ட்ரோக் மனோஜ் இருக்காரு. டாட் பாலாக தான் மாறும்.
பலூன்
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு மன்சூர்.
மன்சூர்
பாலோட செகண்ட் ஓவர் சூப்பராக அடிச்சாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆப்டம் திசையிலே சிறப்பான முறையிலே செலுத்தி ஆடப்பட்ட பந்து கண்டிப்பாக நான்கு.
ஃபீல்டரால் போக முடியாது, செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்டரி போயிருக்கு.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு வண்ணக்குளம் அணியினர்.
போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் உடம்பு லைனில் வந்தார், அதை தட்டி விட்டு அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
செலுத்தி ஆடப்பட்ட பந்து அங்கிருந்த களப்பணியாளர் சேகரித்து அனுப்புவதற்குள் ஒருவர்
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் படலை அப்படிங்கிற பட்சத்தில் டாட் பாலாக மாதிரி இருக்குது.
ரிவர்ஸ் முறையிலே திரும்பி அடிக்க நினைத்தார். மற்ற ஏமாற்று சென்ற பந்தை
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மன்சூர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. ஒரு யங்ஸ்டர் பேட்டில் இருந்து குவாலிட்டியான ஒரு ஆறு சூப்பராக அடிச்சாருங்க ஒரு யங்ஸ்டர்.
அற்புதமான முறையிலே ரிவர்ஸ் என்ற முறையிலே திரும்பி அடிக்கப்பட்ட பந்து ஆறு எண்ணிக்கையோ இரண்டு பதினெட்டு பந்துகளை சந்தித்த
மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க கண்ணாங்குளம். ஃபோர்த் ஓவர் பட எங்கள் தீமன் இன்சைடேஜில் ஸ்டம்பில் பட்டுருச்சா? எஸ், விக்கெட்.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து போல்டாய் வெளி
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து தான் சந்தித்த முதல் பந்தையை ஆறாக மாற்றி அமைத்துள்ளார் மட்டை வீச்சாளர்.
நேருக்கு நேர், இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. நேருக்கு நேர் அவர் ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரியான புல் பேஸில் வந்த பாலை எதிர்த்து அடிச்சிருக்காரு.
ஏனோ தெரியவில்லை, சிறு தடுமாற்றம்.
சூப்பரா அடிச்சாரு.
போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் மேஜிக்கல் டெலிவரி, விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க.
மீண்டும் நேர்த்தியான முறையிலே வீசப்பட்ட பந்து
செக் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கருக்கான ட்ரை, லோ புல் டாஸாக கன்வெர்ட் பண்ணி அடிச்சாரு.
சிறப்பான முறையிலே செலுத்தி ஆடப்பட்ட பந்து அங்கிருந்த களப்பணியாளர் சேகரித்து அனுப்புவதற்குள் ரன்னானது மேலும் ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர் வண்ணங்குளம் அணியினர்.
சான்ஸ் பார் டபுளான்னு பார்த்தா அங்கே நீட் பண்ணி கார்த்தி சரியான பாஸ்ட்டு, எக்ஸலன்ட் த்ரோங்க. விட்டு தான் ஸ்டெம்ப்லேயே அடிச்சிருக்கோம். சூப்பராக அடிச்சார். பாலோட fifth one up to yorker எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
சிறப்பான முறையிலே செலுத்தி ஆடப்பட்ட பந்து அங்கிருந்த களப்பணியாளர் வேந்தன் அவர்களால் சேகரித்து அனுப்புவதற்குள் ரன்னானது
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா வேந்தன் பாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு. ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களா? ஓட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. செக் பண்ணி கொடுப்பாங்க.
இரண்டு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
உள்ளே வந்துட்டாங்க. ரெண்டு ரன். ஸோ போன பால் அதை செக் பண்ணிட்டு ஒன் ஷாட் சொல்லிட்டாங்க. ஒரு ரன் தான். ஃபுல் டேஸ் சூப்பராக அடித்தார்.
அற்புதமான முறையிலே ஆட்டம் திசையிலே சிறப்பான முறையிலே செலுத்தி ஆடப்பட்ட பந்து அங்கிருந்த களப்பணியாளர் சேகரித்து அனுப்புவதற்குள் ரன்னானது ஒரு ஓட்டங்கள் மட்டுமே பெறுகின்றனர்.
கிளாஸுக்கு ஆனார். மிடில் ஆஃப் the battle வாங்கினார். இன் பண்ணிருக்காரு ஃபீல்டர். ரெண்டாவது ரன்னான்னு பார்த்தா தெளிவாக கீப்பர் கைக்கு வந்திருக்கு. சிங்கிள். நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க வண்ணாங்குளம்.
மீதமுள்ளதோ பன்னிரண்டு பந்துகள், அதாவது இரண்டு ஓவர்கள் மட்டும்.
ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் ஐஎஸ்பிஎல் விக்கி. இது வரைக்கும் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போகிற பேட்ஸ்மேன். சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு.
சிறப்பான முறையிலே வீசப்பட்ட பந்து சிறப்பான முறையிலே ரிவர்ஸ் என்ற முறையிலே செலுத்தி ஆடப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்கள்.
அங்கே அந்த இடத்துல சின்ன பம்பல், அதன் காரணமாக அம்ஜத் பாயை தாண்டி போயிடுச்சு ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
மீண்டும் நல்ல முறையிலே லெப்ட் திசையிலே செலுத்தி ஆடப்பட்ட பந்து அங்கிருந்த களப்பணியாளர் சேகரித்து அனுப்புவர்கள் ரன்னானது ஒரு ஓட்டங்கள் மட்டுமே பெறுகின்றன.
கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நீட் பண்ணி கார்த்தி கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காருங்க. மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் தாண்டி போய் தான் பார்த்தா அம்பேர் மறைச்சிட்டாரு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு வாய்ப்பு
கேட்ச் மிஸ் ஆயிருக்கு. ஒரு ரன்.
நழுவ விட
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. வேரியேஷன், அதன் காரணமாக இங்கே டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, பேட்டில் பட்டு பின்னாடி போயிருக்கு.
மீண்டும் ரிவர்ஸ் முறையில் என்ற தூக்கி அடிக்கப்பட்ட பந்து சிறு தடுமாற்றம், நான்கு ஓட்டங்கள்.
மனோஜ் கேட்சை பிடிச்சிடறான்னு பார்த்தா அவரை தாண்டி போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. அஞ்சாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால். குத்தின இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ்.
நேர்த்தியான பந்து வீச்சு, ரன்கள் எதுவும் பெறப்படவில்லை.
டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி நாலு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் பாலாஜி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிட். இந்த முறை வெரைட்டி ஆடி இருக்காரு. சான்ஸ் பார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
ஆப்டம் திசையிலே சிறப்பான முறையிலே கட் செய்யப்பட்டு அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
தீபன் இருக்காரு ஃபீல்டர். ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் எடுத்துகிட்டு வந்து கால்லே போட்டான்னு சொல்லலாம். சான்ஸ் பார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக எடுக்கல ஃபர்ஸ்ட் அட்டமில்.
கால் காப்பிலே பட்டு
சிங்கிள். பாலோட next one slower variation chance for இதுவும் சிங்கிளாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். அகைன் ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
முறையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கண்டிப்பாக ஆறு.
இதுக்கு முன்னாடியே சுவிட்சுக்கு திரும்பி ஒரு ஆறை அடிச்சிருந்தாரு. இந்த முறை ஒரு ஆறு. சுவிட்சுக்கு திரும்பி அலட்சியமாக அடிக்கிறாரு. எல்லா சைடுமே சூப்பராக ஆறாரு இந்த பேட்ஸ்மேன்.
சிறப்பான ஒரு மட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சுவிட்ச் ஹிட் பேட்டில் தெளிவாக பட்டிருக்கு. ஆனால் ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு வாய்ப்பு நழுவ விட மேலும் ஒரு ஓட்டங்களை பெறுகின்றன வண்ணம்.
அந்த அடித்து பார்த்துருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க பாலாஜி. சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர்னு நினைக்கிறேன். ஸ்லோயர் வேரியேஷன் பின்னாடி அம்ஜத் பாய் ரெடியாக இருக்கணும்.
சிறப்பான முறையிலே கட்டையப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
கரெக்டாக இருந்திருக்காரு.
இதன் மூலம் ஆறு ஓவர் நிறைவு பெற்ற நிலை அணி எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறு, இரண்டு விக்கெட் எண்ணிக்கையோ.
சிங்கிளோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்த பேட்ஸ்மேன் ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு யங்ஸ்டர் ஐம்பத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. ஐம்பத்தி ஏழு டார்கெட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பரத் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ராக்கெட் ராஜ்கமல். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிட்டாருங்க. Rocket classic land the six line அப்படின்னே சொல்லலாம். தாண்டி போய் விழுந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறு சூப்பராக அடிச்சிருக்காரு எங்கள் ராஜ்கமல்.
ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சு.
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காருங்க. இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் பவுண்ட்ரியை. கரெக்டான ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. விக்கி கிளாசிக் கிளாசிக் கிளாசிக்னு எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம்.
அடிக்கப்பட்ட பந்து
கவர்ஸில் அலட்சியமாக அடித்தார். இந்த மாதிரி நிறைய டைம் ஆடுவார் விக்கி. சூப்பராக அடிச்சிருக்காரு. இந்த முறையும் ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிட்டாருங்க மிட் விக்கெட்டில். தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு மிட் விக்கெட்டில் சூப்பராக அடிச்சிருக்காரு. கடைசி ரெண்டு பாலில் பத்து ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு. ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து முதல் நாலு பால்லே பதினேழு ரன்னை கொண்டு வந்துட்டாங்க.
முதல் பந்தை நான்கு
பாலோட நெக்ஸ்ட் ஒன்.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஸ்லோயர் வேரியேஷன் அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல.
திரும்பி ஏமாற்றி சென்ற பந்து.
செகண்ட் இன்னிங்ஸில் வர first dot ball. Last one more சூப்பராக அடிச்சாருங்க. கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஆறா செக் பண்ணி கொடுப்பாங்க. ஆறு போயிருக்கு. ரெண்டாவது ஆறை பதிவு பண்ணுறாரு விக்கி.
ஒவ்வொரு பந்துகளையும் ஆறாகவும் நான்காகவும் மாற்ற
முதல் ஓவருக்கு இருபத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க style eleven Keeranur. Second over போட எங்கள் Saran left hand bowler. Full toss கண்டிப்பாக தாண்டினா ஃபீல்டரை தாண்டினா அது பவுண்டரியாக தான் இருக்கும்.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
பவர் பிளே அதன் காரணமாக கம்ஃபர்டபுளான ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு ராஜ்கமல்.
அணியினர் தற்போது அடித்த
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் பிகைன் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு.
மீண்டும் அற்புதமான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான் ஆறு.
தொலை தூரம் பிகைன் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட எண்பது மீட்டருக்கு மேலே போய் விழுந்திருக்கும். ஸோ ஏர்லியாகவே மேட்சை முடிக்க பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நெட் ரன் ரேட்டு தேவைப்படும் அப்படிங்கிற பட்சத்தில். நெக்ஸ்ட் ஒன் கிளாசிக்காக அடித்தார். ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். ஸ்டாப் பண்ணிட்டா நல்லா stop single.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு திறன்.
Next one mid விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. அங்கேயும் ஃபீல்டர் இருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டா சிங்கிளாக இருக்கும்.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு திறன்.
நல்லா Stop single. சூப்பராக போட்டிருக்காரு. கடைசி மூணு பாலாக நல்லா போட்டிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு திறன்.
வித்தே கொடுக்காமங்க சரண்.
Dot ball.
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு. பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் வைக்கல.
அடிச்சிருக்காருங்க ஒரு சிறந்த ஒரு மட்டை வீச்சு திறன்.
பவுண்ட்ரி போயிடுச்சு. Another one boundary.
நான்கு.
ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க.
இரண்டு ஓவர் முடிவுற்ற நிலையிலே அணியின் எண்ணிக்கை.
தேர்ட் ஓவர் போட எங்கள் Adam. First one try mind set போயிருக்காரு. சிங்கிளாக ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா கீப்பர் காலில் தான் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
சிறந்த ஒரு களப்பணி.
சென்சிபிளாக அவரே சொல்லிட்டாரு.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. திருகல் பந்து டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. ஃபீல்டர் இருக்காங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிச்சிட்டாருங்க.
சிறந்த ஒரு களப்பணி.
பாலோட அண்டர் வரைக்கும் போய் பிடிச்சிருக்காரு. Super catch.
Wicket என்ற முறையில்
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா பக்ரைன் நேஷ்னல் பிளேயர் சதீஷ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு முதல் பாலையே அடிச்சிருக்காரு எங்க சதீஷ்.
சிறந்த ஒரு மிகப்பெரிய ஆறு.
பெரிய டிஸ்டன்ஸை கடந்திருக்கேன் இந்த கிரவுண்ட்லேயே.
வந்த முதல் பாலே தனது மட்டை
Next one. First ball.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. உள்ளே வந்த ரெண்டு பால்ல ரெண்டு சிக்ஸா இல்லை இந்த பால் கேட்சான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. அந்த கமிட்டி ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி உள்ளே வந்த ரெண்டு பால்ல ரெண்டு சிக்ஸு.
மிகப்பெரிய ஆறு. மீண்டும் மீண்டும்
நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. பவுலர் பிடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு ஐம்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. சென்சிபிளாக ஆடி இருக்காரு. ட்ரை மைண்ட் செட். அதிகபட்சம் சிங்கிளாக இல்லை அங்கே அடித்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டெம்பில் படலை.
சிறந்த ஒரு களப்பணி.
சிங்கிள். செகண்ட் ஒன் தெளிவாக ஆடி இருக்காரு. ஆனாலும் அங்கே ஃபீல்டர் வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். நல்ல எஃபோர்ட்டுங்க ஃபீல்டர். அகைன் அதே ஃபீல்டரே ஸ்டாப் பண்ணிட்டாரு. பேக் டு பேக் ரெண்டு பாலில் சிங்கிளான்னு பார்த்தா இந்த பால் ரன் ஓடவே இல்லை.
சிறந்த ஒரு பந்து வீச்சு திறன்.
Dot ball.
Dot ball.
Next one தெளிவாக போட்டிருக்காரு. சிங்கிள். ஸோ ரிமைனிங் இருக்க பாலுக்கு one more to tie, two more to win அப்படின்னு நினைக்கிறேன். Next one next one chance for பிடிச்சிட்டாருங்க கேட்சை. பேட்டிங்கில் இம்ப்ரெசிவாக பண்ணார். இங்கே ஃபீல்டிங்லேயும் நல்லா பண்ணியிருக்காரு.
Chance four புடிச்சிட்டு.
நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா நீர்பழனி கார்த்தி சூப்பராக போட்டிருக்காருங்க பவுலர். டாட் பால். அவரோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் அடிச்சுட்டாருங்க. கார்த்திகி தன்னோட பங்குக்கு ஒரு ஆறுங்கிற முறையில் அடித்து இங்கே மேட்சை வின் பண்ணுறாங்க style eleven Keeranur. So first innings ஃபுல்லாகவே நிறைய சீனியர் பவுலர்ஸுக்கு எகெயின்ஸாக சீனியர் பவுலருக்கு எகெயின்ஸாக சூப்பரானார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள் ப்ரோ. ஒரு சில விஷயம் ப்ரோட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பணியாற்றிய இன்னும் சிறிது நாட்களிலே சிறிது நேரத்திலே சிங்கப்பூருக்கு செல்லவிருக்கும் அண்ணன் பெரியண்ண சாமி அவர்களுக்கும் சிவா அவர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரதருக்கு வாழ்த்துக்கள் ப்ரோ. ஸோ நல்ல பவுலருக்கு எகெயின்ஸ்டாக சூப்பராக ஆனார். ஸோ அவர் விளையாடும் போது பார்க்கும்போதுமே பின்னாடி இருக்கும்போது ராஜகமல் அண்ணனுமே இவர் அடிக்கும்போது என்ஜாய் பண்ணி அப்ரிசியேட் பண்ணார். ஸோ அந்தளவு ஒரு யங்ஸ்டர், ஒரு நல்ல பவுலர். மன்சூர் இருக்கட்டும், டிஎஸ்பிஎல் பிளேயரு, அதே மாதிரி ஷோக் மனோஜ், எல்லார் ஓவரையுமே வெறித்தனமாக அடிக்கின்றார். வாழ்த்துக்கள்ண்ணா. ஸோ ஒரு சின்ன கொஸ்டின் மட்டும், நீங்கள் பேட்டிங் பிடிச்சிக்கு இருக்கும்போது விளாண்ட பவுலர்ஸும் ஆல்மோஸ்ட் நீங்களும் நல்ல பிளேயரு, ஆனால் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர்ஸ் நிறையா பேர் இருந்தாங்க.
ம் ம்
அவங்க பாலெல்லாம் அலட்சியம் ஆனீங்களே, அதை பற்றி சொல்லுங்கள்.
வண்ணங்குளம் அணியிலிருந்து ஒரு ஐந்து நபர்கள் விழாவடை நோக்கி
அது பார்க்கவே கொஞ்சம் இம்ப்ரெசிவாக இருந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
கொஞ்சம் பயம் இல்லாமல் தைரியமாக ஆடினோம்,
அழைக்கப்படுகிறார்கள்.
ம்
அவ்வளோதாண்ணா.
சிறப்பா இந்த மேட்ச்ல கலந்துக்கிட்டீங்க.
ஆ ஓகே.
நல்ல
இல்லை அடிச்சிடலான்னு தான் ஆடினேன்.
யார் போட்டா என்ன, நமக்கு டேலண்ட் இருக்குது, நம்ம இவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணதை அடிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு மாதிரி சொல்லுவாங்க.
ஆ யார் ஆ ஆடிக்கலாம்.
ஸோ உண்மையாகவே
நாங்கள் ரீசெண்டாக தான் ஆடுறோம். ஒரு ஒரு மாதமாக தான் டென்னிஸ் பால் ஆடுறோம்.
ஓ டென்னிஸ் அதுக்கு முன்னாடி வந்து வெயிட்லெஸ் பாலா, ஸ்டம்பர் பால்.
ஸ்டெம்பர் பால் தான்.
ஓ
ஹார்ட் டென்னிஸ் வந்து ரீசெண்டாக ஒரு டுவெண்ட்டி டேஸ் இங்கே வரணும்னு, கீரானூர் வரணும்னு ப்ராக்டிஸ் பண்ணோம் ஒரு இருபது நாளாக.
ம் ஓ இந்த டோர்னமெண்ட் வரணும் அப்படிங்கிறனாலே ஒன்று இருக்கீங்க.
ஆ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தோம்.
ஸோ ஸ்டெம்பர் பால் விளாண்டுட்டு ஸ்டெம்பர் பாலுக்கு இந்த பாலுக்கு ஹார்ட் டென்னிஸ்க்கு எப்படிண்ணா இருக்குது டிஃப்ரெண்ட்டு?
அதான் டைமிங் தான் கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது.
ஸோ கூடிய விரைவில் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
கரெக்ட் ஆ
ஸ்டெம்பர் பால் எப்படி நீங்கள் ஒரு நல்ல டீமாக இருக்கீங்களோ அதே மாதிரி டென்னிஸ் பால்லையும் வந்துருவீங்க.
ஆமாம்,
நிறைய மேட்ச் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.
Thanks.
நிறைய.
ஸோ விஜய் அவரை எல்லாருமே கூப்பிட்டு பாராட்டுறாருங்க. பாராட்டுற அளவுக்கு ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ் தான் ஆடி கொடுத்துருக்காரு. ஸோ அதே மாதிரி ஸ்டெம்பர் பால் தான் இவங்களோட டீமு ரெகுலராக விளாட்றது. ஸோ ரீசெண்டாக ஹார்ட் டென்னிஸ் விளாண்டு நிறைய மேட்ச்சு பார்ட்டிசிபேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த கீரனூர் மேட்சுக்காகவே ஒரு மாதமாக ப்ராக்டிஸ் பண்ணாதான் சொன்னாங்க. ஸோ உண்மையாகவே வாழ்த்துக்கள் ப்ரோ. தொடர்ந்து போகிறானுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உறுத்தாக்கும். வாழ்த்துக்கள் ப்ரோ.
Thank you sir, thank you. அந்த சிறப்பு விருந்தினர்கள் கையில மெட்டல்ஸ் வாங்கக்கூடிய விஷயத்தை வந்து பார்க்கிறோம்.
இந்த டோர்னமெண்ட்டில் வந்து அதிகமாக ஸ்கோர் பதிவு பண்ண பேட்ஸ்மேன் வந்து sixer Sivalingam, man of the match.
Aha, super super moment, super moment. Thank you.